நம்ம மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நவரத்னாவில் வீடு கட்ட லோன் கொடுக்குறாங்க. வணக்கம், என் பேர் அக்னிபாண்டி. நான் சிவகங்கை மாவட்டம் பெரியநல்லூரில் இருக்கேன். சிவகங்கை தொண்டி ரோட்டில் டீ கடை வச்சுருக்கேன். வீடு கட்டலான்னு முயற்சி பண்ணேன். அப்போ கொஞ்சம் பணம் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, பணம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ சொந்தக்காரங்க மூலியமாக இந்த நவரத்னா ஃபைனான்ஸு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்களோட பத்திரம், டாக்குமெண்ட்டு எதுவும் இல்லை, அப்புறம் ஆதார் கார்டு, பான் கார்டு இதெல்லாம் இருக்கான்னு கேட்டாங்க. ஆ இருக்குன்னே கொண்டு வர சொன்னாங்க. போய் நேராக பார்த்து ஓகே பண்ணிட்டாங்க. ஒரு 10 லட்ச ரூபா வாங்கினேன். ஒரு 10 வருஷத்தில் கட்டி முடிச்சிடலாம். நம்ம மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நவரத்னாவில் வீடு கட்ட லோன் கொடுக்குறாங்க. நவரத்னாவுக்கு நன்றி.